Hello friends, welcome to Thenkumar Kitchen. நம்ம இன்றைக்கி சூப்பரான thakkali thokku தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே எளிமையான முறையில் சூப்பரான சைட் டிஷ்ஷு. சப்பாத்தி, ஆப்பம், இட்லி அது எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது ரெண்டு மூணு நாள் ஆனாலும் கெட்டு போகாது. இந்த thakkali thokku செஞ்சு பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நான் ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த thakkali thokku வந்து நம்ம எண்ணெயிலே தான் வதக்க போகிறோம், தண்ணி சேர்க்க மாட்டோம். அதனால் எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக தான் தேவைப்படும். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை, சோம்பு, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். நல்லா பொரிஞ்சு வரவும் பொடியை கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயத்தை ஒரு ரெண்டு வெங்காயம் அளவு நான் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். இதோட பச்சை மிளகா ஒரு நாலு மிளகா நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலையும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட போகிறோம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். நல்லா வதக்குனதுக்கப்புறம் தான் தக்காளியை நம்ம சேர்க்கணும். அதனால் வெங்காயத்தை நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த தொக்குக்கு தேவையான அளவு சேர்த்துக்கிட்டேன். வெங்காயமும் ஓரளவு நல்லா சுருளை வதங்கி வருது. நல்லா பொடியாக கட் பண்ணோம்னா நமக்கு வதக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும், தொக்கு சாப்பிட்றதுக்கும் நமக்கு நல்லாயிருக்கும். இதோட இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நல்லா சேர்த்ததுக்கப்புறமா நல்லா அதையும் வதக்கி விட்டுறலாம், பச்சை வாசனை போகணும். வதக்கிட்டோம். இப்போ நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். நல்லா பொடியை கட் பண்ணி வச்ச தக்காளி நான் ஒரு கால் கிலோ அளவு எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி கம்மியாக தான் செய்கிறேன். நீங்கள் அளவு குவான்டிட்டி அதிகமாக செய்யும்போது அரை கிலோ தக்காளி அளவில் கூட செய்யலாம். இதில் தேவையான மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தக்காளியும் நல்லா குழஞ்சி வெந்து வரணும். இந்த எண்ணெயிலே தான் வதங்கணும், தண்ணியெல்லாம் சேர்க்க வேண்டாம்.
இப்போ காரத்துக்கு தேவையான சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ சேர்த்துக்கோங்க. வாசனைக்காக கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். வேறு எந்த மசாலாவுமே சேர்க்க வேண்டாம். நல்லா எண்ணெயில் வதக்கி நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். பத்து நிமிஷத்தில் சூப்பராகவே thakkali thokku நம்ம ரெடி பண்ணிடலாம். இது ட்ராவலிங் டைம்லலாம் செஞ்சிங்கன்னா சப்பாத்திக்கு தொட்டுக்க சூப்பராகவே இருக்கும். இதோட மல்லித்தழையும் வாசனைக்காக சேர்த்துக்கிறேன். இப்போவே நல்ல சுருளை வதங்கி வருது பாருங்கள். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். பத்து நிமிஷத்தில் சூப்பராகவே thakkali thokku நமக்கு ரெடி ஆயிரும். இது சப்பாத்தி, ஆப்பம், தோசை அதுக்கெல்லாம் ரொம்பவே சூப்பராகவே இருக்கும். தோசைக்கு மேலே ஸ்ப்ரெட் பண்ணி சாப்பிட்டோன்னா அருமையான தக்காளி தோசை மாதிரி சூப்பராகவே இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் திரும்பியும் செய்வீங்க. நல்லா இப்போவே எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த thakkali thokku பத்து நிமிஷம் கூட நமக்கு டைம் ஆகாது. சூப்பராகவே செஞ்சுட்டோம் பாருங்கள். அருமையான thakkali thokku சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ.